அடுத்த கேள்வி.
கல களங்களில் ஆரம்ப கல்வி கற்ற கற்ற அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. அவர் அந்த நாயக்கர் குடுமி வச்சிருப்பார் நாயக்கர், அவரை பற்றியும் எங்களுக்கு கொஞ்சம் தெளிவு.
ஆமாம் ஆமாம், அதை தான் இப்போ அங்கே சொன்னேன். நான் நான் வந்து பள்ளிக்கூடங்களெல்லாம் அறிவிலின்னு பேர். பையன் என்ன படிச்சுக்கிறான்? அறிவிலி படிக்கிறான் அப்படின்னா, அறிவிலின்னா அறிவில்லாத அர்த்தம். அது என்ன காரணம் தெரியல. பையன் என்ன படிக்கிறான்? அறிவிலி படிக்கிறான் அப்படிம்பாங்க. அறிவிலின்னா ப்ரீ கேஜின்னு சொல்லுங்க. இப்போ அந்த ப்ரீ கேஜிங்கன்னு அறிவிலின்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவேன்னா, ரோட்டில் போய் தெருவில் இருந்து மண்ணை ரெண்டு கை அள்ளிட்டு வரணும். நான் சொல்லி யாராவது படிக்கணும், கையில் ரெண்டு கையில் மண்ணை அள்ளிட்டு வந்து பிள்ளையார் கோயில் சின்ன சமணம் போட்டு உட்காந்து அந்த மண்ணை முன்னாடி குமிச்சு குமிச்சோன்னா அப்படி கூடு கூடு பண்ணி அப்படியே லெவல் பண்ணிட்டு அந்த குவிச்ச மண்ணை லெவல் பண்ணி அதில் தான் இந்த விரலால் ஆனா ஆவனா எழுதி பழகினேன். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸ்லேட்டெல்லாம் வரல, ஸ்லேட்டெல்லாம் வரல, மண்ணை குவிச்சு அதில் ஆனா ஆவனா எழுதி பழகினேன். இப்படி தான் எங்கள் ஊரில் பண்டாரம் கோயில் பூஜை பண்ணக்கூடிய பண்டாரம் அவர் தான் முத முதல்ல எங்களுக்கு ஆனா ஆவனா சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் வந்து கலங்கல் பள்ளிக்கூடத்துக்கு போனேன். கலங்கல் பள்ளிக்கூடத்தில் இப்போ உங்களுக்கு தெரியும், இங்கேருந்து போகிற வழி செங்கோட்டை வருது உங்களுக்கு. செங்கோட்டைக்கு நேர வடபுற ஒட்டினாப்புல மாரியம்மன் கோயில் இருக்குது. இப்போ அந்த கோயில் வந்து ரெனோவேட் பண்ணி வேற மாதிரி இருக்குது. நான் சொன்ன காலத்தில் வந்து சாதாரண ஓடு போட்ட கையோடு, கொசமோடு சொல்லுவாங்க, கையோடு போட்ட வீடு கோயில் அது. அந்த கோயிலில் இந்த வாத்தியார் வந்து சூலூர் வாத்தியார் டீச் பண்ணுறாரு. அங்கே வந்து ஒரு பக்கத்து வீட்டு பையனுடைய பக்கத்து பையனுடைய பெஞ்சை ஒரு பென்சிலை திருடினாலோ பள்ளிக்கூடத்து லேட்டாக வந்தாலோ கோசானம் அப்படின்னு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. கோசானம் என்னன்னா, வீடுகளில் வந்து உள்வாக்கு விட்டம் இருக்கும். இந்த விட்டத்தில் மேலே ஒரு ஒரு ராடு வச்சு அதில் கோப்பு போட்டிருப்பாங்க, ஓடு போட்டிருப்பாங்க. இந்த விட்டத்தை கூத்துக்கு விட்டத்தில் இந்த மாட்டுக்கு போடுற தாம்பு கயிறு, அந்த காம்பு கயிற்றை விட்டத்தை ரெண்டு ரவுண்டை போட்டு அந்த முடிச்சை மாட்டி விட்டுருவாங்க. இப்போ விட்டத்திலிருந்து இப்படி ஒரு வளைய மாதிரி தொங்கிட்டு இருக்குது. அதில் இந்த அஞ்சு வயசு பசங்க ஏழு வயசு பசங்களை அந்த மேலே ஒரு ஸ்டூலை போட்டு மேலே ஏற்றி நிறுத்த சொல்லி இப்படி கை கோர்க்கக்கூடாது. நல்லா பார்த்தீங்கன்னா இப்படி கை கோர்த்தா சுலபம். இப்படி கிராஸ் பண்ணி இப்படி கோக்க சொல்லுவாங்க. இப்படி கையை கோக்க சொல்லி அந்த தொங்க சொல்லிட்டு அந்த ஸ்டூல் எடுத்துருவாங்க. கற்பனை பாரு, அஞ்சு வயசு பையன் ஆறு வயசு பையன் இப்படி கோத்துட்டு அந்த கையில தொங்க முடியுமா? எவ்வளோ தொங்க முடியும் நினச்சி பாருங்க. தொங்க விட்டு கீழே வந்து சுள்ளி முள்ளு போட்டு சுள்ளி முள்ளு வச்சு தீ வச்சு விட்டுருவாங்க. பேனா கத்தி திறந்து வச்சுப்பாங்க. இதுக்கு பேர் கோசானவன் பேர். இந்த இந்த தண்டனை அனுபவிச்சது உங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர். இந்த ஊரில் தான் முத முதல்ல அது கோசானத்தை அனுபவித்தேன். அதுக்கப்புறம் இப்போ கலங்கலுக்கு ஊருக்கு நடுவில் ஒரு சின்ன மொட்டை மண்டபம் ஒன்று இருக்குது. அந்த மண்டபத்தில் கல்யாண சுவாமி நாடுன்னு அந்த காலத்தில் நாயுடுகள் தானே படித்த ஆளுங்க, கவுண்டர்கள்லாம் எங்கே படித்தாங்க? எல்லாம் கா காட்டி வேலை பார்க்குற ஆளுங்க. பெரும்பாலும் திருவேங்கடசாமி நாடு சூலூர் பள்ளிக்கூட ஹெட் மாஸ்டர் இருபது வருஷம் ஹெட் மாஸ்டர் இருந்தார். அதே மாதிரி கல்யாணசாமி நாடு இன்டர்மீடியட் அப்போவே மேத்ஸில் ஃபர்ஸ்ட் வந்தார். அவர் சொந்தமாக வந்து இந்த பள்ளிக்கூடம் கணக்கு நடத்தினார். இப்படி தெருவில் போயிட்டு போகும் போகும்போது மாடு சாணி போட்டு போயிருக்கும். சாணி போட்டால் புகை வரும், ஞாபகம் இருக்கா? சாணி புதுசாக போட்டு சாணி புகை வரும். இந்த புகை வர சாணியை பள்ளிக்கூடத்துக்கு போகிற பசங்க கூடையில் எடுத்து அப்படி எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் வந்து அந்த தளம் வந்து இது மாதிரி பேசி மே மேட்டு போட்டீங்க, அது இல்லாமல் மேடு பள்ளமாக இருக்கும்ல, அது சரி பண்ணுறதுக்காக அந்த சாணியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி அந்த லெவல் தரையை வந்து நாங்களே மொழுகி விடுவோம். மொழுகி விட்டுட்டு ஒரு பரம்பாய் சுற்றி அடித்து வச்சுட்டு அதில் ஒரு முப்பது நாற்பது பசங்க படித்தோம். நாங்கள் படிக்கும்போது வாழ்க வாழ்கவே நமது மன்னர் வாழ்கவே, ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் வாழ்கவே. நீங்கள் படிச்சதா வாழிய செந்தமிழ் வாழ்க தமிழர் படிச்சிருப்பீங்க. வாழ்க வாழ்கவே நமது மன்னர் வாழ்கவே, ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் வாழ்கவே. இதை படிச்சவங்க யார் இருக்கீங்க? யாரா இருக்கீங்களா? யாருமே இல்லை. ஏன்னா அது நாடு சுதந்திரத்துக்கு முன்னாடி. இதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் எல்லாத்துக்கும் வாங்கினாலும் கூட்டி போனாங்க, கொடியேற்றுனாங்க. என்னன்னு சொன்னால் நாடு சுதந்திரம் அடைஞ்சிருந்தாங்க. நமக்கு என்ன தெரியும்? அஞ்சு வயசு பையனுக்கு ஆரஞ்சு மிட்டாயி, மஞ்சள் ஆரஞ்சு மிட்டாய், பிங்க் கலர் மிட்டாய், ரெட் கலர் மிட்டாய் மிட்டாய் ஆரஞ்சு வாழ்க்கையிலே ஆரஞ்சு மிட்டாய் முத முதல்ல நான் நம்ம தான் பார்த்தேன். அப்படி ஆரம்பித்து சுதந்திரம் வந்துச்சு. அப்போ வந்து ஒன்றாம் கிளாஸ்க்கு ஒரு ரூபா, ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு ரூபா, மூணாம் கிளாஸ் மூணு ரூபா, நாலாம் கிளாஸ் நாலு ரூபா அப்படி சம்பளம் வாங்குவார் ப்ரைவேட்டில். இப்போ அப்பா சின்ன வயசே போயாச்சு, அம்மா காடுகளில் சொந்த பூமியிலே வே கிட்டத்தட்ட கூலி வேலை மாதிரி பார்த்துட்டு இருக்கிறான். ரெண்டாம் கிளாஸ் நான் படிக்கிறேன், எங்கள் அக்கா மூணாம் கிளாஸ் படிச்சது. ரெண்டாம் கிளாஸுக்கு ரெண்டு ரூபா, மூணாம் கிளாஸுக்கு மூணு ரூபா, ரெண்டு மூணு அஞ்சு ரூபா ஆகி போச்சு. பவுன் வந்து பன்னெண்டு ரூபா. உங்கள் அம்மா கேட்கணும், உங்களுக்கு தெரியாது. பன்னெண்டு ரூபா பவுன் விலை, வெறும் பன்னெண்டு ரூபா. அந்த பன்னெண்டு ரூபாயில பாதி விலை வருது. இப்போ ஒவ்வொரு மாதமும் அரை பவுன் செலவு பண்ணி பிள்ளைகளை படிக்க முடியாதுன்னு எங்கள் அக்காவை மூணாம் கிளாஸோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எங்கள் அக்கா வந்து எழுபத்தொம்பது வயசு வாழ்ந்தா மூணாம் கிளாஸோடையே வாழ்ந்துட்டு போயிட்டான். இதை விட கொடுமை நினச்சி பாருங்க. ஒரு பையன் படித்தா போதும்னு எங்கள் அக்காவை கட் பண்ணிவிட்டு என்னை மட்டும் படிக்க வச்சாங்க. அப்புறம் முடிச்சா அப்புறம் சூலூர் பள்ளிக்கூடத்துக்கு போனேன். சூலூர் பள்ளிக்கூடத்துக்கு போய் நாங்கள் படித்த காலத்தில் ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே முக்கால் ரூபா ஃபீஸு, ஒம்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சே கால் ரூபா ஃபீஸ், அப்படியெல்லாம் ஃபீஸ் கட்டி தான் நாங்கள் படித்தோம். அதில் ஒரு சோக கதை இருக்குது. கடைசி வருஷம் திடீர்னு பதினோரு ரூபா ஐம்பது பைசா கேட்டாங்க. என்னடா திடீர்னு அஞ்சே காலத்தான் கேட்பேன், திடீர்னு என்ன எஸ்எஸ்சி அஞ்சே காலத்தான் சம்பளம், என்ன திடீர்னு பதினோரு ரூபா கேட்கல? அம்மா இது பப்ளிக் எக்ஸாமாம்மா, பொது பரீட்சையாம்மா. பொது பரீட்சையா, என்ன இளவம் அப்படின்னு இருக்கிறதா செட் பண்ணி ஒரு பதினோரு ரூபா ஐம்பது பைசா கொடுத்தாங்க. ரெண்டு நாள் கழித்து அஞ்சே கால் ரூபா, இது மாதம் மந்த்லி சம்பளம் கொன்னே போடுவேன் நீ, நேற்றான கொடுத்தா அது மாதம் பப்ளிக் எக்ஸாம் வேறு, மாதம் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு மா அன்றைய காலம் கொடுத்தாச்சு. ஒரு மூணு நாள் கழிச்சு போய் கை கட்டி நின்னேன். இப்போ என்ன என்ன விசேஷம்னா சும்மா பத்தி பரவாயில்ல சொல்லு அப்படின்னாங்க. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து ஆறு வருஷம் ஒன்றா படித்த இருபது பசங்க ஏழு பிள்ளைங்க. நாங்கள்லாம் பேசவே மாட்டோம். கோஜுகேஷன் பேர் பேச கொன்னே ஓடுவாங்க. நான் வந்து ஆறாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ்லேருந்து எஸ்எஸ் வரைக்கும் கூட படித்த எட்டு பிள்ளைங்க பேசுறதே கிடையாது. ஐம்பது வருஷம் கழிச்சு தான் பேசியிருக்கேன். நாங்கள் பேச கொண்டுடுவாங்க, கோஜுகேஷன் பேர். இப்போ அந்த ஏழு பிள்ளைங்க ஒரு இருபது பசங்க ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துக்கான வாத்தியார், சோசியல் ஸ்டடிஸ் வாத்தியார், drill master, science master, கிளாஸ் டீச்சர் எல்லாம் சேர்த்து ஒரு பத்து வாத்தியாருங்க எல்லாமே சேர்ந்து ஒரு ஸ்வீட் காரன் காஃபியோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும். அஞ்சு ரூபா கொன்னே போடுவேன். அஞ்சு குழந்தைக்கு வந்து ஒவ்வொன்றா சேர்த்து போச்சு. கடைசி போய் கொன்று போடுவேன். ஞாபகம் வச்சுருந்தாங்க. வாயே திறக்கலை. நிலைமை அப்படி ஆகி போச்சு. அவங்க வீட்டுக்கு போனால் ஸ்கூலில் எப்பவுமே ஒரு மூணு பசங்க ராட்சச பசங்க, one two three first second third மூணு பசங்க கடைசி வரைக்கும் ஆறாம் கிளாஸ் வந்து எஸ்எல்சி வரைக்கும் அவனுக்கு விடவே மாட்டாங்க. அந்த மூணு பேர் தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க, விடவே மாட்டாங்க. நான் நாலாவது ரேங்க் தான் வருவேன். இப்போ ஏன் நாலாவது ரேங்க் வந்து எங்கள் வீட்லேயும் காசு இல்லைன்ட்டாங்க. அந்த ரெண்டாவது ரேங்க் வந்த பையன் வீட்லேயும் காசு இல்லைன்ட்டாங்க. மூணு மூன்றரை மணி ஆகுது. இப்போ இந்த ஸ்கூலில் வரும்போது பழசு ஞாபகம் வரும். மூன்றரை மணிக்கு முன்னாடி கிளாஸ் விட்டு பெஞ்சில் எடுத்து கொண்டு போய் போடுறான் மைதானத்தில். நாங்கள் பையன் தூக்கி தோளில் போட்டு வலைப்பைன்னு பேர், நாங்கள் போனால் வலைப்பைன்னு சொல்லுவாங்க பேர், வலையால் செய்த பை. இந்த வலைப்பையை தூக்கிட்டு போசை போட்டு போயிட்டுருக்கோம். எங்கடா போகிறீங்க? வீட்டுக்கு போகிறோம். போட்டால் அது காசு கொடுத்தவங்களுக்கு தான் அப்படின்னா. அப்போ பொக்குன்னு போயிடுச்சு. சம் சம வயசு பசங்க தானே, காப்பு காசு கொடுக்கலான்ட்டு பரவாயில்லப்பா ஃபோட்டோ நின்று போனால் அது தன்மானம் இடம் கொடுக்க மாட்டேங்குதுன்னு அப்படி போயிட்டேன். நம்ப மாட்டேங்க. அதுக்கப்புறம் போனேன், ஓவியம் படித்தேன். அதுக்கப்புறம் நடிகை நானே ஒரு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படங்கள் நடித்தேன். நாற்பது வருஷம் நடித்தேன். இந்த மூஞ்சி நாலுலேருந்து ஆறு கோடி ஃப்ரேமில் இருக்குது. இந்த மூஞ்சி நான் ஆறு கோடி ஃப்ரேமில் இந்த முகம் இருக்குது. ஆனால் அஞ்சு ரூபா ஃபோட்டோ இல்லை. நினச்சி பாருங்கள், அஞ்சு ரூபா ஃபோட்டோ கிடையாது. நாலு கோடி ஃப்ரேம் இந்த மூஞ்சி இருக்குது, அஞ்சு ரூபா ஃபோட்டோ இல்லை. அதனால யார் வீட்டில் இப்போ வேலுமணி வீட்டுக்கு போய் அவர் குரூப் ஃபோட்டோ பார்த்து நான் கிட்ட போக மாட்டேன். போட்டால் மனசு கஷ்டமாக இருக்கணும். இப்படியே ஓடி காலங்கள் போய் ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த விஜய் டிவிக்காரங்க, சார் மீண்டும் பள்ளிக்கு போகலாம்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம், நீங்கள் படித்த ஸ்கூலுக்கு போகலாம்னா அந்த ஸ்கூலுக்கு நானே போகலையா, ரொம்ப வருஷம் ஆச்சுன்னா. இல்லை சார், குட்டிச்சோறாக இருந்தால் கூட போய் இந்த குட்டிச்சோறு பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்தா சார்னு நேராக போனால் பள்ளிக்கூடம் நடக்குது. கூட படிச்செல்லாம் அஞ்சாறு பொம்பளை எல்லாம் பாட்டி மாதிரி ஆகிட்டாங்க. இந்த பாப்பா மாதிரி எல்லாம் பாட்டி மாதிரி ஆகிட்டாங்க. நானே தாத்தா தானே. ஒரு நாலஞ்சு வாத்தியார் உயிரோடு இருந்தாங்க. பசங்க அஞ்சாறு பேர் எல்லாம் சேர்ந்து வச்சு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அதே லொக்கேஷனில் அதே இடத்துல பெஞ்சு போட்டு அந்த அஞ்சாறு வாத்தியார் கூட படிச்ச பசங்களை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன் இப்போ. அப்போ அந்த ஃபோட்டோ வந்து எவ்வளோ பெரிய மேட்டர் நினச்சி பாருங்க. அது மட்டும் முக்கியம் இல்லை. அதை பிறகு இந்த சிஇஓ வந்து இப்போ கார்மேகன் இப்போ கலெக்டர் ஆகிட்டார். சி சீர்மேகன் வந்து கோயம்புத்தூருக்கு சிஇஓ இருந்தபோது, ஆனால் கவர்மெண்ட் பள்ளிகள் எல்லாம் உங்கள் தாத்தா பாட்டி மாதிரி ப்ரைவேட் பள்ளிகள் நிறைய கேபிட்டேஷன் ஃபீஸ் வரும், அரசாங்க பள்ளிக்கு பணமெல்லாம் வராது. நீங்கள்லாம் உங்கள் மாதிரி படித்தவங்க இந்த ஊர் வேலுமணி பண்ண வேலை தான். வேலுமணி மாதிரி நீங்கள் வெளியே போய் பெரிய ஆளாக வந்தால் உங்கள் மாதிரி ஆளுங்க அந்த பள்ளியை தத்தெடுத்து கொள்ள வேண்டும். தத்தெடுப்படுற சுற்றி தத்தெடுத்துக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழில் அந்த பள்ளியை தத்தெடுத்து இவர் ரொம்ப பெரிய அளவு பண்ணிக்க இவ்வளோ பெரிய வசதியெல்லாம் நமக்கு கிடையாது. நாங்கள் எங்கள் முடிக்க ஒரு அஞ்சு கிளாஸ் ரூமு, மேலே ஒரு கலையரங்கம் ஒன்று ஐநூறு சீட்டு உட்காரும் கலையரங்கம் எல்லாம் பண்ணோம். இப்போ அது அதுக்கப்புறம் அப்படியே டெவலப் பண்ணி எல்லா இடத்துலையும் டொனேஷன் வாங்கி இந்த மாதிரி மே மேடையெல்லாம் போச்சு. இங்கே எதுக்கு நான் வந்திருக்கேன்? உங்களை பார்க்கறதுக்கு இல்லை. வேலுமணிகிட்ட அஞ்சு ரூபா வாங்கிட்டேன். எதுக்கு? சூடு பள்ளிக்கூடத்துக்கு. சும்மா விடுவார் அவர். அஞ்சு ரூபா கொடுத்துட்டா வேறு வழி இல்லாமல் இங்கே வந்து மாட்டிட்டு இருக்கிறேன் நான். அப்படியெல்லாம் வாங்கி இப்போ சூடு பள்ளிக்கு வந்து நான் தான் அந்த அந்த ட்ரஸ்ட்டுக்கு தலைவராக இருக்கிறேன். முப்பது லட்ச ரூபா பேங்க்கில் போட்டிருக்கேன். இந்த பஞ்சாயத்து யூனியன் இப்போ உங்களுக்கு இங்கிருந்து செலக்கரிச்சல், பாப்பம்பட்டி, நம்ம லட்சுமணாக்கி சுற்றிலும் பஞ்சாயத்து யூனியன் இருக்க உள்ள எல்லா ஊர்லேயும் படிக்கிற ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு வர பசங்களுக்கு இருபது பசங்களுக்கு ஒரு பத்து வருஷமாக ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் கொடுத்தீங்களா? அதே மாதிரி இதெல்லாம் பண்ணதுக்கு காரணம் நீங்கள் எல்லா குழந்தையும் சொல்கிறீங்க, உலகத்தில் வந்து படிப்பு மட்டும் இல்லைன்னா நீ பண்ணி மேய்க்க தான் போகணும். உன் குழந்தைக்கு சொல்ல நல்லா படிச்சுங்க, ஒழுக்கமாக இருங்க. அப்படி இல்லை இருந்தீங்கன்னா சிவகுமார்லாம் ஒன்றும் இல்லை, வேலுமணி ஒன்றும் இல்லை, எங்களோட ஆயிரம் மடங்கு நீங்கள் பெரிய ஆளாக வரலாம். நன்றி. அடுத்த கேள்வி.